வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. புளியோதரைக்கு புளிக்காய்ச்சல் முதல்ல முதல் நாளே செய்து வச்சிடலாம். கொஞ்சம் தேங்குழல், மாலாடு, காப்பரிசி எல்லாமே பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து புளியோதரை பண்ணுறதுக்கு முதல்ல புளி ஊற வச்சாச்சு. பத்து பதினஞ்சு மிளகா வத்தல் எடுத்திருக்கோம். கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், மிளகு, வேர்க்கடலை, காயம், இது அத்தனையும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை முதல்ல எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம எதையும் மறக்காமல் அப்போ தான் நம்ம போடுறதுக்கு வாக்காக இருக்கும். ஒரு கால் டம்ளர் நல்லெண்ணெய் குக்கரோட அடி பாத்திரத்தில் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காயம் முதல்ல போட்டோம். அது நல்லா ரோஸ்ட் ஆன உடனே பெருசு பெருசாக கிள்ளி வச்சுருக்கிற அந்த மிளகா வத்தல், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒன் ஒரு டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் வெந்தயம், நாலு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, அது வறுத்து வச்சது தான். முந்திரி பருப்பு வேணாலும் போடலாம், ஆப்ஷனல். அப்போ அந்த புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு கெட்டியாக நல்ல சத்தான புளி இது. ஹாட் வாட்டரில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதை கரைச்சி அதை அத்தனையும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணீர் அதில் விடணும். அதில் ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் சீரக பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகா வத்த பொடி, இது அத்தனையும் போட்டு அதை கொதிக்க வைக்கிறோம். உப்பு கடைசியில் தான் போடுறோம். இது தேன்குழல் முறுக்கு ரெண்டுக்கும் ஒரே மாவு தான். அரிசி மாவு, உளுந்த மாவு ரெண்டுமே ஸ்டோர் பாட். ஸோ நம்ம நாலு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் உளுத்த மாவு எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தை எடுத்து அதை கையிலே கொஞ்சம் க்ரஷ் பண்ணி அதில் போடுறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டிருக்கோம் அதில். நம்ம இதை நல்லா முதல்ல கையால் கலந்து விட்டுட்டு அப்புறம் ஒரு டம்ளரில் நம்ம உப்பு காயம் கரைச்சி வச்சுருந்தோம். அந்த தண்ணீரை விட்டு இதை வந்து தேங்காய் மாவு சேர்த்து வச்சிடலாம். சேர்த்த மாவில் கொஞ்சம் தேங்குழலாகவும் கொஞ்சம் முறுக்காகவும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டுக்கும் ஒரே மாவு தான். இது ரொம்ப ஈஸியாக பிழியறதுக்கும் வரும். ரொம்ப கிறிஸ்பாக வெள்ளை வெளேர்னு அழகாக வரும் நமக்கு. இது புளிக்காய்ச்சல் ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு. தேன்குழலும் முறுக்கும் பண்ணிவிட்டு ஒரு கிலோ பொட்டுக்கடலையை நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கோம் மாலாடு பண்ணுறதுக்கு. புளிக்காய்ச்சல் கம்ப்ளீட்டாக கொதித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உப்பு போடணும், இல்லாட்டி அடி பிடிக்கும். இப்போ கொஞ்சம் தேன்குழலும் முறுக்கும் நம்ம அதில் பண்ணிவிட்டு இந்த மீன் டைம் இந்த புளிக்காய்ச்சல் தயாராக எடுத்து ஓவர் நைட் இது வெளியில் மூடி போட்டு வச்சிடுறோம். மறுநாள் வந்து அதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட கெடாது. ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாற்பது ஐம்பது மாலாடு அது செய்து வச்சிட்டோம். சிவராத்திரி பூஜைக்கு எல்லாம் தயார்.